வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முன்னணியின் ஆதரவாளர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைவிலங்கிட்டு தலையில் துப்பாக்கி வைத்து அச்சுறுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டமையை செல்வராசா கஜேந்திரன் கண்டித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மன்னாருக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். இலங்கையின் ஓய்வு பெற்ற படையினர் உள்ளிட்ட சுமார் ஆயிரம் இலங்கையர்கள் ரஷ்ய படையினருடன் இணைந்து உக்ரைனுக்கு எதிராக போரிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் கரைவேலை தொழிலில் ஈடுபட்டிருந்த ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் பல்வேறு நோய்கள் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாக மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். தொடரூந்து பாதையில் பேருந்து செலுத்திய தனியார் பேருந்து சாரதிக்கு எதிராக கொலை முயற்சி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆளும் கட்சி உறுப்பினர்களின் கூட்டத்தின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜேர்மனில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் வெள்ள பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் இருந்து பலர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய பிரஜைகள் மாலைதீவிற்குள் நுழைவதை தடை செய்துள்ளதாக மாலைதீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னணியின் ஆதரவாளர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைவிலங்கிட்டு தலையில் துப்பாக்கி வைத்து அச்சுறுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டமையை செல்வராசா கஜேந்திரன் கண்டித்துள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவாளர் ஒருவர் கடந்த மாதம் இருபத்தெட்டாம் நாள் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் அழைக்கப்பட்டு கைவிலங்கிடப்பட்டு தலையில் கைத்துப்பாக்கி வைத்து அச்சுறுத்தப்பட்ட நிலையில் விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளமைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பெண்கள் வலுவூட்டல் தொடர்பிலான விவாதத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில்,
இன்றைய தினம் பெண்கள் வலுவூட்டல் உட்பட ஒரு சில தலைப்புகளின் மீது விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே கடந்த இருபத்தெட்டாம் தேதி மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி எங்களுடைய ஆதரவாளர் ஒருவர் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் அழைக்கப்பட்டு கைவிலங்கிடப்பட்டு தலையிலே கை துப்பாக்கியால் துப்பாக்கி வைத்து அச்சுறுத்தப்பட்ட நிலையிலே விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். பயங்கரவாத விசாரணை பிரிவினருடைய இந்த ஏற்பாட்டை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் கால பகுதியிலே அவருடைய திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தியொன்றை நாங்கள் அம்பாறை மண்ணிலிருந்து ஆரம்பித்து வணக்க நிகழ்வுகளுக்காக மக்கள் மத்தியில் எடுத்துச் சென்று கொண்டிருந்த போது திருகோணமலை சரதாபுர பகுதியிலே வைத்து ஸ்ரீலங்கா போலீசார், போலீஸ் புலனாய்வு துறையினர் துறையினர் மற்றும் ஸ்ரீலங்கா அரச புலனாய்வு பிரிவினர் மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவினருடைய பங்கு பெற்றுதலோடு சிங்கள காடையர்களினால் சரதாபுர பகுதியிலே வைத்து எங்களுடைய அந்த ஊர்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதிலே என் மீதும் சட்டத்தரணி காண்டீபன் உட்பட பல எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மீது மோசமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தது. வாகனங்கள் சேதமாக்கப்பட்டிருந்தது. அந்த சம்பவத்திலே அந்த ஊர்தியை செலுத்தி வந்த சாரதி தர்மலிங்கம் தர்மிலன் என்ற சாரதியை கடந்த இருபத்தெட்டாம் தேதி கொழும்புக்கு விசாரணைக்கு அழைத்து இவ்வாறு பயங்கரவாத விசாரணை பிரிவினர் அவருக்கு விலங்கிட்டு கைத்துப்பாக்கியை தலையிலே வைத்து விசாரணை செய்து அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். இதன் மூலமாக அவர்கள் இந்த திருவண்ணாமலையிலே நடைபெற்ற அந்த தாக்குதல் சம்பவத்தை திரிவுபடுத்துவதற்கும் அதத்தில் அதில் அந்த குற்ற உண்மையான குற்றவாளிகளை அடையாளம் காட்டுகின்ற செயல்பாடுகள் எதிர்காலத்திலே நடைபெற்றால் அதை செய்யாமல் தடுப்பதற்கு அந்த அதிலிருந்து விலகிச் செல்ல வைப்பதற்குமாகத்தான் இந்த இவ்வாறான இந்த விசாரணைகள் நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக அரசு உரிய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே லொஹான் ரத்வத்த அவர்கள் அனுராதபுரம் சிறைச்சாலையிலே கைதிகளை அச்சுறுத்திய சம்பவத்தின் பின்னரும் அவர் தொடர்ச்சியாக அமைச்சராக இருந்து வருகின்ற நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் ஒரு சர்வசாதாரணமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த நிலைமை நீடிக்கக்கூடாது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த துப்பாக்கி வைத்து கைவிலங்கிட்டு விசாரணை நடத்திய அதிகாரிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மன்னாருக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச் மன்னாருக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். குறித்த விஜயமானது இன்று இடம்பெற்றுள்ளதோடு இதில் பல்வேறு சந்திப்புகளையும் மேற்கொண்டுள்ளார். இதன்போது மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தலைமையிலான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் மற்றும் ரனிதா ஞானராஜ் ஆகியோரையும் சந்தித்து மன்னார் மாவட்டத்தின் மனித உரிமைகள் நிலைப்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடியுள்ளார். அதனைத் தொடர்ந்து மன்னார் நகர பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட சதோச மனித புதைகுழியை மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார்.
இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இலங்கையில் அண்மை நாட்களாக நிலவும் சீரற்ற காலநிலையால் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். அதன்படி மாத்தறையில் நான்கு பேரும், இரத்னபுரியில் ஐந்து பேரும், கொழும்பில் மூன்று பேரும் என பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மழை வெள்ளம் மற்றும் மண் சரிவால் இருபத்தி மூன்று மாவட்டங்களை சேர்ந்த எண்பத்தேழாயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் நூற்று பத்தொன்பது தற்காலிக முகாம்களில் இருபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று ஆறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை களுகங்கை, நில்வளகங்கை, கின்கங்கை ஆகியவற்றின் நீர் பெருக்கெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதுடன் அனர்த்தங்கள் இடம்பெறும் பகுதிகளை பார்வையிடச் செல்ல வேண்டாம் என மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் ஓய்வு பெற்ற படையினர் உள்ளிட்ட சுமார் ஆயிரம் இலங்கையர்கள் ரஷ்ய படையினருடன் இணைந்து உக்ரைனுக்கு எதிராக போரிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையின் ஓய்வு பெற்ற படையினர் உள்ளிட்ட சுமார் ஆயிரம் இலங்கையர்கள் ரஷ்ய படையினருடன் இணைந்து உக்ரைனுக்கு எதிராக போரிட்டு வருவதாக அண்மை நாட்களாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதில் பலர் போரில் உயிரிழந்து விட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் இதுவரையில் பதினாறு பேர் உயிரிழந்திருப்பதாக இலங்கை அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது வரையில் காணாமல் போன மற்றும் விபத்துக்குள்ளானவர்கள் தொடர்பில் நானூற்று பதினோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் மனித கடத்தலுக்கு பிரதான நபராக செயற்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சதுரங்க இலங்கையில் இருந்து தப்பியோடிய அதே நாளில் பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரத்ன தலைமையிலான தூதுக்குழுவும் ரஷ்யாவுக்கு விஜயம் செய்திருந்த நிலையில் குறித்த குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகரவும் அங்கம் வகித்ததாக தெரிய வந்துள்ளது. சூம் கூட்டங்கள் மூலம் ரஷ்யாவுக்கு படையினரை இணைக்கும் போது சதுரங்க தன்னை நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகரவின் செயலாளர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டதாக ரஷ்யாவில் நடைபெற்று வரும் போரிலிருந்து தப்பித்து இலங்கைக்கு முதலில் மீண்டு வந்த ஓய்வு பெற்ற படையினன் மனோஜ் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் கரைவலை தொழிலில் ஈடுபட்டிருந்த ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் கரைவலை தொழிலில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்னால் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் அவிசாவளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு அகவையுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான சிவனு சிவகுமார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் பல்வேறு நோய்கள் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாக மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு நோய்கள் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன் காரணமாக வயிற்றுப்போக்கு, தடிமன், வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட நோய்கள் பரவக்கூடிய அபாயம் காணப்படுகிறது. இந்த நோய்களானது அசுத்தமான நீர் மற்றும் தூய்மையற்ற உணவுகளை பயன்படுத்துவதன் மூலம் இலகுவாக பரவக்கூடும். காய்ச்சல், வாந்திபேதி, வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி மற்றும் மலத்துடன் இரத்தம் கசிதல் உள்ளிட்டவை இந்நோய்க்கான அறிகுறிகளாகும். இந்நிலையில் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் காய்ச்சல் விரைவாக பரவினால் அது வைரஸ் காய்ச்சலாகவும் இருக்கலாம். குளிர்காலம் காரணமாக குழந்தைகள் மத்தியில் காய்ச்சல் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தொடருந்து பாதையில் பேருந்து செலுத்திய தனியார் பேருந்து சாரதிக்கு எதிராக கொலை முயற்சி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் அவிசாவளை புவக்பிட்டிய பகுதியில் போக்குவரத்திற்கு தடை ஏற்படும் வகையில் தொடரூந்து பாதையில் பேருந்து செலுத்திய தனியார் பேருந்து சாரதிக்கு எதிராக கொலை முயற்சி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த தனியார் பேருந்து சாரதியை எதிர்வரும் ஜூலை மாதம் பதினான்காம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அவிசாவளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இதன்போது தண்டவாளத்தில் பேருந்தை செலுத்திய தனியார் பேருந்து சாரதி அங்கிருந்து வெளியேற முடியாமல் பேருந்தை செலுத்துவதில் சிரமப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவத்தை மற்றைய வாகன சாரதிகள் காணொலியாக எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இதற்கமையவே குறித்த பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டு பேருந்தும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆளும் கட்சி உறுப்பினர்களின் கூட்டத்தின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஆளும் கட்சி உறுப்பினர்களின் கூட்டத்தின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது கண்டி மாவட்டத்தில் அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான நிதியொதுக்கீடு விவகாரம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷவிற்கும் மஹிந்தானந்த அளுத்கமவிற்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. கூட்டம் முடிந்து வெளியேறும் போது மஹிந்தானந்த அளுத்கம மற்றும் குணதிலக ராஜபக்ஷ ஆகியோருக்கிடையில் மீண்டும் மாடிப்படியில் வைத்து வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் குணதிலக ராஜபக்ஷ மாடிப்படியில் இருந்து விழுந்ததாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. குணதிலக ராஜபக்ஷ இராணுவ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவதுடன் அவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குணதிலக ராஜபக்ஷவுடன் வாக்குவாதம் செய்ததாகவும் எனினும் அவரை தள்ள முயற்சிக்கவில்லை என்றும் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை பார்த்த ஜகத் சமரவிக்ரம அவ்விடத்திற்கு குணதிலக ராஜபக்ஷவை அழைத்துச் செல்ல முற்பட்ட போது அவர் தவறி விழுந்ததாக மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ஜெர்மனியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் வெள்ள பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் இருந்து பலர் வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
ஜெர்மனியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் சுமார் ஆயிரத்து முன்னூறு பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜெர்மனியின் பவேரியா, பேடன் வட்டம்பெர்க் மாகாணங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் டோனோவ் ரெக்கர், குயன்ஸ் உள்ளிட்ட பல நகரங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இதன் காரணமாக சில ஆறுகளில் நீர்மட்டம் உயர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதால் அங்குள்ள பத்து மாவட்டங்களுக்கு அவசர நிலை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரத்து முன்னூறு பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் மக்கள் தங்குவதற்கு பல தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இஸ்ரேலிய பிரஜைகள் மாலைத்தீவிற்குள் நுழைவதை தடை செய்துள்ளதாக மாலைத்தீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இஸ்ரேலிய பிரஜைகள் மாலைதீவிற்குள் நுழைவதை தடை செய்துள்ளதாக மாலைதீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது. காசா போர் குறித்து மாலைதீவில் மக்களின் சீற்றம் அதிகரித்து வரும் நிலையிலேயே அந்நாட்டு ஜனாதிபதி அலுவலகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி இஸ்ரேலிய கடவுச்சீட்டுகளை தடை செய்வதற்கு ஜனாதிபதி முகமது முய்சு தீர்மானித்துள்ளதாக அவரது அலுவலக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து இஸ்ரேலிய பிரஜைகளை மாலத்தீவிற்கு செல்ல வேண்டாம் என இஸ்ரேல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. காசா போரிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் இஸ்ரேலியர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சியினரும் அரசாங்கத்தின் கூட்டணியில் இடம்பெற்றுள்ளவர்களும் அழுத்தங்களை பிரயோகித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் தற்போது மாலத்தீவில் தங்கியுள்ள இஸ்ரேல் மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுவது குறித்து பரிசீலிக்குமாறு இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.